என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உனக்கு கொண்டு வந்திருக்கும் செய்தியை நீ கேட்டால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய மனதிற்கு மிகவும் நிம்மதியாக இருக்கும். அதனால் அம்மா சொல்வதை சற்று பொறுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்வதற்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை நடந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வாராகி அம்மா காரணம் இல்லாமல் உன்னை தேடி வரமாட்டேன். ஏதாவது ஒரு காரணம் இருப்பதால் தான் இன்று உனக்கு ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். தங்க பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நல்ல காலம் நேரம் உனக்கு இப்போது கூடி வந்துவிட்டது. அதை பற்றி தான் உன் அம்மா நான் உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்படியாவது நம் அம்மா வாராகி நம்மை காத்திடுவாள் என்ற உன்னுடைய நம்பிக்கைதான் உனக்கு வந்திருக்கும் பிரச்சனையிலிருந்து உன்னை இதுவரையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த வாராகி அம்மா எங்கும் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த நல்ல நேரம் கூடி வருகின்ற இந்த வேளையில் அம்மா உனக்கான இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னை தேடி உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என்பதை என் பிள்ளை நீ உணர்ந்தால் போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணத்தில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு பெண் மிகுந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றாள். அதாவது உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் உன்னை பாடாய் படுத்தி எடுத்திய ஒரு பெண் இப்போது தன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாள். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அவளிற்கு இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் வந்திருக்கும் செய்தி உன்னை தேடி வரும். ஆனால் என் பிள்ளை நீ எக்காரணத்தை கொண்டும் அதை நீ கண்டுகொள்ள வேண்டாம் என்றுதான் உன் அம்மா நான் இப்போது உன்னிடம் சொல்கின்றேன். அனைத்து விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு அல்லவா? அது என்னவென்று நான் இப்போது தெளிவாக சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சற்று பொறுமையாக கேள். இத்தனை நாட்களும் வாழ்க்கையில் உனக்கு நடந்த துரோகங்கள், உனக்கு வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் அனைத்தையும் என் பிள்ளை நீ நினைத்து வேதனைப்படுகின்றாய். அளவிற்கு அதிகமான கஷ்டங்களை நீ சந்தித்து விட்டாய். அதையே நினைத்து நினைத்து துன்பப்படுகின்ற அளவிற்கு கஷ்டங்களும் அதிகமாகத்தான் உள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதையெல்லாம் விட்டுவிட்டு எப்படியாவது நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் நீ இருக்கின்றாய் அல்லவா? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நினைத்து வருத்தப்படுவதற்கு பதிலாக இனி நம் வாழ்க்கை என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து நீ இந்த வாழ்க்கையை சரியாக புரிந்து கொண்டு நிம்மதியாக வாழ்ந்தால் போதும். என் குழந்தையே, நல்லது நடக்கப் போகின்ற நேரம் உனக்கு வந்து விட்டது என்பதைத்தான் உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத தருணத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை என் பிள்ளை நீ உணர்ந்தா போதும். என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா இந்த நேரம் உன் முன்னால் வந்திருக்கும் தருணம் வாழ்க்கையில் உனக்கு உன்னுடைய துணையின் பக்கம் நின்று ஒரு பெண் உனக்கு கொடுத்த பல கஷ்டங்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த கஷ்டத்தினாலும் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் உனக்கு வந்த வேதனையினாலும் நீ எந்த அளவிற்கு மனமுடைந்து போய் நிற்கின்றாய் என்று உன் அம்மா எனக்கு மட்டும்தான் தெரியும். என் தங்க பிள்ளையே, நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணங்கள் உன் மனதிற்கு தோன்றுகிறதே தவிர இவர்களுக்கு மத்தியில் நாம் எப்படி வாழப் போகின்றோமோ என்ற கவலையும் வேதனையும் உனக்குள் அதிகமாகவே இருக்கிறது. நாம் எப்படி இதிலிருந்து மீண்டு வருவோமோ என்று என் பிள்ளை நீ மிகவும் கவலையோடு யோசித்து கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ முறை உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுத்திருந்தாலும் இவர்களால் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகள் அதிகம். நம்முடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருந்தது, ஆனால் இப்போது இவர்களால் மிகவும் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே என்று அதையே நினைத்து மனமுடைந்து போய் நிற்கின்றாய். இவர்கள் என் பிள்ளை உன்னை விட்டு விலகிச் சென்றிருந்தாலும் இவர்கள் உன்னை பற்றி பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொண்ட விதமும் இன்னமும் உன் மனதில் ஆறாத ரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய கண்ணீர் துளிகளை இந்த வாராகி அம்மா நான் அறிவேன். உன்னுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்ற விஷயத்தையும் நான் நன்றாக அறிவேன். உன் வாழ்க்கை துணையின் உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெண், அந்த குடும்பத்தை சார்ந்த பெண் உன் மனதை காயப்படுத்தியதற்கெல்லாம் சேர்த்து வைத்து அவர்களுக்கு மிக பெரிய தண்டனை கிடைக்கப் போகிறது. காயப்படுத்தியது என்றால் சாதாரணமான விஷயம் அல்ல.
என் பிள்ளை, நீ உன் கனவிலும் எதிர்பாராத மிக பெரிய செயல்களை செய்து விட்டார்கள். இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று நினைத்து வேதனைப்படும் அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய துன்பத்தை கொடுத்து விட்டது. நீயாக ஒதுங்கியிருக்க நினைத்தாலும் இவர்களின் கெட்ட எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகள், அவர்கள் உன் மீது காட்டுகின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உனக்கு மிகுந்த வேதனை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையை மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள்ள சொல்லி நீ உறுதியாக செய்த பல விஷயங்கள் எத்தனையாக இருந்தாலும் அதையெல்லாம் சேர்த்து வைத்து உன் அம்மா நான் அதற்கு சரியான பதிலை உனக்கு செய்து தருகின்றேன். உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி தருகின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். எல்லா நிலையிலும் வாழ்க்கையில் துன்பங்களையே பார்த்திடாதது என் பிள்ளை, என் குழந்தையே. நான் இவர்களின் கையில் உன்னை ஒப்படைக்கும் போது நான் கேட்டுக்கொண்டதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் ஒருபோதும் என் பிள்ளையின் மனதை காயப்படுத்தக்கூடாது என்ற விஷயத்தை மட்டும்தான். ஆனால் நான் இவர்களிடம் சொன்னதற்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை மேலும் மேலும் கஷ்டப்படுத்துகின்றார்கள், காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனையும் தாண்டி என் பிள்ளை நீ யோசிக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது. நீ யோசிக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கத்தான் செய்கிறது. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு உன்னிடம் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் நல்லதொரு முடிவுகளை எடுக்கலாம். என் அன்பு குழந்தையே, அந்த பெண் உன் மனதை காயப்படுத்தி பாடாய்படுத்தி எடுத்தது மட்டுமல்லாமல் உனக்கு மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றாள். எந்த உரிமையும் இல்லாதது போல உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. என் குழந்தை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி வைத்திருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட அந்த பெண்ணிற்கு உன்னுடைய துணை தேவையில்லை என்று எப்போது உன்னை அதிகமாக காயப்படுத்தினாலோ அதுவெல்லாம் மாறாக இப்போது அந்த பெண்ணிற்கு உன்னுடைய தேவை அவசியமாக உள்ளது. அவளிற்கு சரியான தண்டனை கிடைக்கப் போகிறது. அதுவும் அவள் உடல் நிலையில் மிக பெரிய பாதிப்பு உண்டாகப் போகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் உன்னுடைய ஆதரவு அவளுக்கு தேவைப்படுகிறது. அவளுக்கு ஆறுதல் தருவதற்கும் ஆதரவாக இருப்பதற்கும் வேறு யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது. ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்படாமல் யாருக்காகவும் கலங்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் செய்த கர்ம பலனை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். நீ திரும்பி பார்க்காமல் சென்றுவிடு. இந்த செய்தி உன்னிடம் வரும்போது நீ எதையுமே கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, ஏற்கனவே இவர்களுக்காக நீ எத்தனையோ உதவிகளை செய்திருக்கின்றாய். எத்தனையோ நன்மைகளை செய்திருந்தாலும் உனக்கு கெடுதல் செய்து விட்டார்கள். இவர்களுக்காக நீ உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் விட்டுவிட்டு, அத்தனை மன வருத்தங்களை தூக்கி எறிந்துவிட்டு என் பிள்ளை நீ இவர்களின் உடலை தேற்றினாய். ஆனால் அவர்கள் கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சியே இல்லாமல் உனக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு அவமானம், துரோகம். இது மட்டும்தான். வேண்டும் என்றே மற்றவர்கள் முன்பு உன்னை அவமானப்படுத்தினார்கள். நீ செய்த தியாகத்திற்கு எந்த பலனும் உனக்கு கிடைக்கவில்லை. இப்படி இருக்கும்போது இனிமேல் யாருக்கு என்ன நடந்தாலும் நீ அவர்களை விட்டு ஒதுங்கியே இரு. உன்னுடைய நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் உனக்கு வராது. எல்லாவற்றையும் நீ உணர்ந்து உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உனக்கு துணையாக உன் அம்மா வாராகி நான் இருக்கும்போது நீ உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி செல். என் அன்பு குழந்தையே, நல்லதே நினை, உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பேற்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் எவ்வளவுதான் உதவிகளை செய்தாலும் நன்றி கெட்ட ஜென்மங்கள் என்பதையும் நீ புரிந்து நடந்து கொள். நீ நீயாக இருக்க கற்றுக்கொள். இப்போது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. அதனால் உன் அம்மா நான் சொல்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நான் உன்னோடு இருந்து உனக்கு தருவது என்னவென்று நிச்சயமாக உன்னால் உணர முடியும். அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான நன்மைகளாகத்தான் இருக்கும்.
நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். இந்த வரம் தரும் வாராகி அம்மா எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ என்னை தேடி வராவிட்டாலும் நான் என் பிள்ளையை தேடி நிச்சயமாக வருவேன். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்.